வணக்கம் நேயர்களே, Sri Kuberan TV நேயர்கள் லட்சுமி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பத்தொம்போதாம் தேதியிலேருந்து இருபத்தஞ்சாம் தேதி வரை எப்படி இருக்கும். மகர ராசிக்காரர்களே எப்படி இருக்கும் இந்த வாரம்? இது எப்படி இருக்கும்? நல்லா தான் இருக்கும். ஏதாவது வக்கர சனி இருக்கும்போது கொஞ்சம் சின்ன சின்ன பிடிவாதங்கள் இருக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் கூட வந்து ஏடா கூடமாக பேசுகிறது, டேய் இப்படி தான் அப்படி தான் சொல்லிட்டு பேசுகிறது, இதெல்லாம் நடக்கும். கூடவே வந்து பொண்டாட்டியும் சேர்ந்து இருக்கும்போது ரொம்ப காமெடியெல்லாம் நடக்கும். ஸோ இதெல்லாம் வந்து சமாளிக்கலாம். நம்மளாம் வந்து அவதாரம் எடுத்ததே சமாளிக்கிறதுக்கு தான். என்ன சார் நம்மளாம் அவதாரன்றீங்கன்னா, ஐயோ பிறக்கிறவங்க எல்லாருமே அவதாரம் தான், அதெல்லாம் கவலைப்படாதீங்க. என்ன எல்லாம் அடிபட்டு உதப்பட்டு மிதிப்பட்டு வாழ்கிறது தான் வாழ்க்கைன்னும் போது அப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? அதனால் சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. ஏன் இவ்வளோன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இரு, ஹாப்பியாக இரு. இந்த நக்கல் தானே வேணாங்கிறது எனக்கும் புரியுது. ஓகேங்களா? அதனால் வந்து லைஃப் வந்து அப்படி ஜாலியாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். மூன்றாம் அதிபதி வந்து குரு வக்கரமாக இருக்கிறதுனால அந்த கொஞ்சம் நிறைய செலவுகள்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் கொஞ்சம் அந்த என்ன சொல்கிறது ரிசல்ட்டுங்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் வரும். இருந்தாலும் பரவாயில்ல. அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு நான்காம் அதிபதி செவ்வாய் ஐந்தில் இருக்கும்போது வீடு, சொத்துக்கள், சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள்ல வந்து நல்ல வருமானம் வருவதற்கான வாய்ப்புலாம் நல்லாயிருக்கு. என்னது வீடு சொத்து வருமானம்? ஐயோ நான் வாடகை வீட்டில் உட்காந்துருக்கேன்னா எப்பா எண்பது லட்சம் பேர் இருப்பீங்க ஒரு ஒரு ராசியில். எல்லாருக்கும் வீடு இருக்குமாடா அது தெரியாது. ஓகேங்களா? உங்களுக்கு தசாபுத்தி அந்தரங்கள் என்ன இருக்கோ அது மாதிரி தான் உங்களுக்கு மகர லக்னமாக இருந்து செவ்வாய் தசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு வந்து வீடு சொத்துக்களை நல்ல வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஐந்திலிருந்து செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க கொஞ்சம் செலவு வைக்கும், நிறைய செலவு வச்சு பேண்ட்டை கிழிக்கிறதுக்கான பர்ஸை கிழிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து சூசகமாக நடந்துக்க வேண்டியதான். இதுக்கு வேலை என்ன சொல்கிறது. அதே நேரத்தில் வந்து ஆறாம் தேதி புதன் வந்து உங்களுக்கு வந்து ஒன்பதில் புதன் வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் வந்து வேலையில் வந்து வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கும், ரிசல்ட் கம்மியாக இருக்கும், நம்ம நினச்ச மாதிரி இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கடன் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்கும். புத்திசாலித்தனமாக ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. ஸோ அதெல்லாம் நல்ல பேர் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏழாம் அதிபதி வந்து சனி வக்கரமாக இருக்கிறனால மனைவி வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருப்பாங்க. வாப்பா இன்றைக்கி வெளியில் ஏதாவது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து உடம்பு அடங்காது சார், என் பொண்டாட்டி எப்போதுமே அப்படி தான் சார், அது எனக்கு தெரியாது. ஓகேங்களா? அது ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் இந்த பிரிஞ்சி கடைன்னு ஒன்று போட்டாங்க. முப்பது ரூபாய்க்கு ஒரு டப்பா வாங்கி போட்டு ஓடிடுது அப்படின்ற லெவலில் வந்துருச்சு. இந்த ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கெல்லாம் வந்து கட்டி கொடுக்கணும், எட்டு மணிக்கெல்லாம் கிளம்பி கலப்பணும் அப்படிங்கிற சூழ்நிலையில் இருக்கவங்களாம் என்ன பண்ணுறாங்க, இந்த பிரிஞ்சி சாத கடை கடைன்னு ஒன்று போட்டுறான். அப்போ ஒரு பிரிஞ்சை போட்டு தட்டி கொடுத்துட்ற அப்படி. ஸோ இந்த மாதிரி ஆட்கள்லாம் வர நடுவில் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. அதனால் சோம்பேறித்தனம் இருக்கும். ஓகேங்களா? அதனால் போப்பா துணியெல்லாம் துவைச்சேன் நேற்று, உடம்பு முடியல, ஒரு மாதிரியாக இருக்குது, இன்னைக்கு வெளியில் வாங்கி சாப்பிட்டுட்டோம் அப்படின்வாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். சரிங்களா? எட்டாம் அதிபதி ஒன்பதில் இருக்கும்பொழுது கொஞ்சம் அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கும். பிடிவாதமாக இருப்பார், கொஞ்சம் மதிக்கிறதில்ல, இவின்னு சொல்லி எதாவது கத்திட்டு இருப்பார் அப்பா. ஸோ அதனால் அதெல்லாம் கண்டுக்காதீங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து கண்டுக்காமல் அப்படியே கூலாக விடுங்க, எல்லாமே சரியாயிடும்.
மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா மேற்படிப்பு மேற்படிப்பு படிச்சுட்டு இருக்கவங்களுக்குலாம் வந்து ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் வரும். ஐயோ இந்த கோர்ஸை போய் எடுத்துட்டேனே, இதை போய் படிக்கணுமோ, அதை போய் படிக்கணுமா, அதெல்லாம் விடுங்க. அதெல்லாம் எடுத்துட்டீங்க, எடுத்தால் தாலி கட்டியாச்சுன்னா அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. பொண்டாட்டி பொண்டாட்டி தான், அது மாற்ற முடியாது இல்லையா? ஐயோ சார் தாலி கட்டுறது கூட எனக்கு தெரியலையா சார், தாலி கட்டணும் பார்த்தா மூஞ்சி என்ன சார் கொஞ்சம் அடி வாங்கின மாதிரியே இருக்குது சார், சொம்பு கொஞ்சம் அடி, இந்த மாதிரி திங்க் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதே மாதிரி புரு புருஷனையும் பார்த்து ஏமாந்த பொண்ணுங்களும் இருக்குது. ஐயோ இந்த ஓனானை என் தலையில் கட்டிட்டாங்களே அப்படின்னு, இவன் காண்டா மிருகத்துக்கு தலையில், இந்த மாதிரி மிருகத்தை வச்சுலாம் பேசிப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எல்லா லைஃப்லையும் நடக்கிறது தான். எல்லாருக்கும் வந்து சூப்பர் சோடியாக இருக்க முடியுமா அப்படிலாம் இல்லை. அட்டு ஃபிகருக்கும் குட்டு பாயும் குட்டு பாய்க்கு ஒரு அட்டு ஃபிகர் தான் நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பழமொழியெலாம் வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். அதனால் வந்து மனசை தேத்திக்கிங்க. லைஃப் வந்து ஹாப்பியாக இருக்கணும்னா நம்ம மனசால் வந்து சந்தோஷமாக இருக்கணும். முதல்ல நம்ம வந்து சந்தோஷமாக இருந்தீங்கனாலே எல்லாமே நல்லா இருக்கும். சார் இந்த பழமொழிலாம் சரியில்லை சார், சோசியராக இதெல்லாம் படக்கூடாதுன்னா, இல்லைப்பா அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கனால தான் சொல்கிறேன் நான், வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? சாட்டிஸ்ஃபேக்ஷனாக வாழ்கிறதுங்கிறது நம்ம மனசு சம்மந்தமான விஷயம். நம்ம வந்து மனசுக்குள்ளே வந்து நம்ம சந்தோஷமாக இருக்கணும், மற்றவங்களை சந்தோஷப்படுத்தணும். இதை மட்டுமே நினைங்க, நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. இதுதான் வந்து ஃபார்முலா. ஓகேங்களா? தொழில் தொழில் ரீதியான விஷயங்கள். ஸோ தொழில் தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து எட்டில் இருக்கும்போது நிறைய பேராசை வரும். ஏதாச்சும் வளைச்சி போடலாமா தம்பி, இந்த பக்கத்து வீடு என்ன வேலை கேளு அப்படிங்கிற மாதிரி பேராசை வரும். நிறைய பேர் இருக்காங்க இந்த. ஸோ அந்த மாதிரிலாம் பேராசைலாம் படாதீங்க. அதிகமான கடன் வாங்குறது, அகலக்கால் வைக்கிறது, அதில் போய் மாட்டிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கொஞ்சம் உஷாராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐந்தில் இருக்கும்போது நல்ல குதூகலம், சந்தோஷம் எல்லாமே அட்டகாசமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸுகளோட ஜாலியாக ஒரு ட்ரிப் அடிக்கிறது, ஃபங்க்ஷன் போகிறது, பார்ட்டி பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அற்புதமாக நடக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் நல்லா இருக்குது. குழந்தைகளுக்கு வந்து நல்ல சுப நிகழ்ச்சிகள், சந்தோஷம், குதூகலம்லாம் அட்டகாசமாக இருக்கும். யாருக்கு நடக்கும்? மகர லக்னமாக இருந்து செவ்வாய் தசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்களாம் இது நடக்கும். ஓகேங்களா? எல்லாருக்கும் நடக்கும் சார், எனக்கு நடக்கல சார் சொல்லி கமெண்ட்டில் போடக்கூடாது. ஓகேங்களா? ஸோ நல்ல விஷயம், நல்ல மாற்றங்களாக நடக்கும் சொல்லி உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.